ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூலை மாதத்தினுடைய முதல் 2 வாரங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது மீனராசி நேயர்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாற்றங்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக ஒவ்வொரு புதிதாக மாதம் பிறக்கும் பொழுதும் அந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஏதாவது மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படின்ற எதிர்பார்ப்பும் எல்லாருக்கிட்டையும் வந்து கூடவே தான் பிறக்குதுன்னு சொல்லணும். ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா மீனராசி நேயர்கள் கண்டிப்பாக இந்த நாட்களை எல்லாம் எதிர்பார்த்துட்டு தான் இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு ஜென்ம சனியானது நடைபெற்றுட்டு இருக்கு. ஸோ ஏழரை சனியினுடைய இரண்டாம் பாகமான ஜென்ம சனி நடைபெறக்கூடிய இந்த காலகட்டங்களில் மீனராசி நேயர்கள் பலரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நல்ல விஷயங்களுக்காகவும் காத்துட்ருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி பார்க்கையில் புதுசாக பிறந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜூலை மாதத்தினுடைய முதல் 2 வாரங்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய மாற்றங்களானது உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக இருக்க போகுதா, என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும், இந்த முற்பாதியை நீங்கள் எப்படி கடந்து வரணும், எளிமையாக வழிபாடுகள் செய்து என்ன மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்க முடியும் அப்படின்னு நிறைய விஷயங்களை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. 2025ஆம் வருடத்தினுடைய ஜூலை மாதத்தின் முதல் 2 வாரங்களுக்குள்ள மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் தாங்க காத்துட்டு இருக்கு. அதாவது உங்களுடைய குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியானது காணப்பட போகுது. மேலும் நல்ல நல்ல பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இந்த வாரங்களில் உங்களுக்கு கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய இடமும் உங்களுக்கு ரொம்பவே உற்சாகமாக இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுயமாக தொழில் செய்யக்கூடியவங்க தொழில் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஆலோசனைகளை கேட்டு முக்கியமான முடிவுகளை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஏன்னா அவசரப்பட்டு நீங்கள் எந்த முடிவுகளையும் எடுத்துடாதீங்க. சனீஸ்வர பகவான் ஜென்ம சனியாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் வந்து கிடைக்க இருக்குது. அதாவது ஒரு குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த வாரத்தில் வீடு மனை இதெல்லாம் வாங்கிறதுக்கான எண்ணங்கள் வந்து உங்களுக்கு வந்து உருவாகும். இந்த எண்ணங்கள் உருவாகுது அப்படிங்கும் பொழுது நம்மளுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதன் மூலமாகவே இல்லத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியானது கிடைக்கும். மங்களகரமான காரியங்கள் ஏதாவது நீங்கள் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க, அதுவும் வந்து செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏதாவது சின்னதாவது நீங்கள் எதுவும் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. மேலும் குடும்பத்தோடு சேர்ந்து நீங்கள் வெளியில் எங்கேயும் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அது முடிந்த அளவுக்கு உங்களுடைய குலதெய்வமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் குலதெய்வத்துக்கு போய் வழிபாடு செய்யும் பொழுது தான் உங்களுடைய பிரச்சனைகள் வந்து தீர ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக மீனராசி நேயர்கள் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய குலதெய்வத்தை மனசார வழிபாடுகள் செய்யுங்க. தொலைவில் கோவில் இருக்குது, அடிக்கடி போக முடியாது அப்படின்றவங்க வீட்டிலேயே வழிபாடுகள் செய்யுங்க. அருகில் தான் இருக்குது, போக முடியும் அப்படின்ற ஒரு பட்சத்தில் கண்டிப்பாக மாதத்திற்கு ஒரு முறையாவது அந்த ஆலயத்துக்கு சென்று வாருங்க. உங்களுடைய வேண்டுதல்களை பிரார்த்தனைகளை அவங்கள்ட்ட வந்து வச்சுட்டு வாங்க. உங்களுடைய குறைகளை எல்லாம் அவங்க முன்னாடி வச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து தீர்த்து கொடுப்பாங்க. அதாவது முயற்சிகள் எதுவாக வேண்டுமானாலும் நம்மளுடையதாக இருக்கலாம், ஆனால் முடிவு எப்போதும் இறைவனுடையதாக தான் இருக்கும். ஸோ அவர் என்ன வந்து தீர்மானிச்சிருக்கிறாரோ அதுதான் வந்து நடக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இன்பங்களாக இருக்கட்டும், துன்பங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே இறைவனுடைய தீர்மானம். எது நடக்கணும் அப்படின்னு எழுதியிருக்காரோ அது கண்டிப்பாக வந்து நடக்கும். ஸோ அதனால் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை காலத்திற்கு ஏற்ப விட்டு பிடிக்கிறது ரொம்பவே நல்லது. அதையெல்லாம் தாண்டி நம்மளால் இதை செய்ய முடியும் அப்படின்னு நம்ம நிறைய சிரமங்களை வந்து எடுத்துக்கும் பொழுது தான் நமக்கு நிறைய பாதிப்புகளை வந்து பார்க்குற மாதிரி இருக்குது. ஒருவேளை வேலைக்கு போகக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னா, அலுவலகம் பார்த்திங்கன்னா சிறப்பாகவே இருக்குது. நல்ல சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு வந்து காணப்படும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் பெறக்கூடிய வாரமாக தான் இந்த வாரம் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் உங்களுடைய எதிர்காலத்தை உறுதி செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப தீர்மானிக்கிறதுக்கு உதவியாக இருக்குங்க. அதனால் எந்த வேலை செய்தாலுமே அதில் ரொம்ப டெடிகேட்டிவாக இருங்க, உண்மையாக இருங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு நல்லபடியாக செய்யறதுக்கு பாருங்கள். அதுவெல்லாம் வந்து உங்களுக்கு எதிர்காலத்தை வந்து சிறப்பாக்கி கொடுக்கும். ஏன்னா நல்ல வருமானம் கிடைக்கும் பொழுது அந்த வேலையை நம்ம கைவிட்டுறக்கூடாது. இந்த விஷயத்தில் மீனராசினியர்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கே அப்படின்லாம் கவலைப்படாதீங்க. சனி பகவான் ஜூலை 13க்கு அப்புறமா வக்ரம் வேற ஆக போகிறாரு. ஸோ இது மாதிரியான காலகட்டங்களில் உங்களுக்கு நல்ல பலன்களை தான் கொடுப்பாரு. வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் அவசர முடிவுகளை மட்டும் தயவு செஞ்சு எடுத்துடாதீங்க. அப்படியே ஒருவேளை நீங்கள் எதுவும் மாற்றங்கள் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதற்குரியவங்கள்ட்ட நீங்கள் ஆலோசனைகளை வந்து கேட்டுக்கோங்க. உங்களுக்கு தெரியாத விஷயத்தில் நீங்கள் ஈடுபடாதீங்க. அனுபவசாலிகள்கிட்ட ஏதாவது விஷயங்களை கேட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அதை செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு எதிர்காலத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த முக்கியமான முடிவுகளை நீங்கள் அப்படித்தான் எடுக்கணும், அவசரப்பட்டு எடுத்துடாதீங்க. மேலும் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பொதுவான விஷயங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் தான் கிடைக்க போகுது. வீட்டுக்கு புதுசாக பொருட்கள் வாங்குறதெல்லாம் நிறைய ஆர்வம் கிடைக்கும். குடும்பத்தோட மகிழ்ச்சியாக நீங்கள் உங்களுடைய பொழுதை வந்து கழிக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த டைம் உங்களுக்கு நிறையவே கிடைக்க போகுது. ஸோ பொருளாதார நிலையை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஆனால் அதெல்லாம் வந்து நீங்கள் பெருசு பண்ணிக்காதீங்க. அப்பப்போ ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படும். ஆனால் அது உடனடியாக வந்து சரியாகக்கூடிய வகையில் தான் இருக்குது. மேலும் வரக்கூடிய வாரங்களில் வீடு, மனை இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நீண்ட நாட்களாக நினச்சிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு சாதகமான ஒரு நேரங்க. இந்த வாரத்தெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒருவேளை பழைய கடன்கள் எதுவும் வச்சுருக்கீங்கன்னா அதெல்லாம் தீர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த டைமில் உங்களுடைய அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் நல்ல கவனத்தை வந்து நீங்கள் செலுத்தணும். வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கும் நல்லாவே இருக்குது. சந்தோஷம், நிம்மதி எல்லாம் தரக்கூடிய வாரமாக தான் இருக்குது. உங்களுக்கு எல்லா வல்ல இறைவன் உங்களுக்கு எப்போதும் துணையாக இருப்பார். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவபெருமான வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். ஸோ கண்டிப்பாக சிவனை வழிபாடுகள் செய்யுங்க. இதை தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள், அடுத்தடுத்து வரக்கூடிய வாரங்களில் முதல் இறுதி வரைக்குமே பல கிரகங்கள் வந்து உங்களுக்கு நிலைகளை வந்து மாற்றக்கூடிய வகையில் தான் இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் உங்களுடைய உடல்நலம் பார்த்தீங்கன்னா இயல்பை விட நல்ல வலுவாக இருக்கும். ஸோ முன்னாடி எதுவும் பாதிப்புகளோடு இருந்தாலுமே கூட இப்போ உங்களுக்கு அதில் நல்ல முன்னேற்றம் வந்து தெரியுங்க. பல்வேறு வகையான உடல் பிரச்சனைகள்ல இருந்து நீங்கள் இப்போ விடுபட போகிறீங்க. கடந்த 2.5 வருடங்களாக உங்களுடைய உடல் ரீதியாக நிறைய பிரச்சனைகளையும் பாதிப்புகளையும் கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த சூழ்நிலைகளில் இருந்து இப்போ நீங்கள் சீக்கிரமாகவே வந்து மாற்றம் பெற போகிறீங்க, முன்னேற்றம் அடைய போகிறீங்க.
அரசு துறையில் பணிபுரியக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய வேலைப்பாடுகள் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் அரசாங்கத்திட இருந்து உங்களுக்கு நிறைய சலுகைகள் வந்து கிடைக்கும், வெகுமதிகள் வந்து கிடைக்கும். அந்த அளவுக்கு உங்களுடைய வேலை இருக்கும். ஸோ அதுக்காக ஒரு வெகுமதியை நீங்கள் இப்போ பெற போகிறீங்க. மேலும் இது உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய வாரமாக தாங்க இருக்குது. மேலும் உங்களுடைய இயல்பில் ஒரு நிலையற்ற தன்மையானது கூட ஏற்படும். இந்த சூழ்நிலைகளை எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் தான் வந்து கட்டுப்படுத்த முடியும். உங்களுடைய விஷயங்களை நீங்கள் சரியாக செய்துக்கோங்க. உங்களை நீங்களே வந்து மேம்படுத்திக்கிறதுக்கு என்ன விஷயங்கள்லாம் செய்யணுமோ அதெல்லாம் வந்து செய்யுங்க. கேது பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் இருந்து 6வது வீட்டில் இருக்கிறாரு. ஸோ எதையுமே சொல்கிறதுக்கு முன்னாடி குறிப்பாக உங்களுடைய மனைவியோ காதலரோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய வார்த்தைகளை வந்து கேட்டுக்கோங்க. அவங்களுக்கு கொஞ்சம் கவனம் கொடுங்க. அவங்கக்கிட்ட என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கவனமாக வந்து பேசணும். இல்லைனா எதிர்மறையான விளைவுகள் வந்து வீட்டில் ஏற்பட்டுடும். எது பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதை முன்னாடி யோசித்து பேசுங்க, சிந்தித்து செயல்படுங்க. அவசரப்பட்டு எதையும் வார்த்தைகளை வந்து விட்டுறாதீங்க. ஏன்னா குடும்ப சூழ்நிலைகளில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுவதற்கு நம்முடைய வார்த்தைகள் தான் காரணமாக இருக்குது. நிதானமாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் எல்லாத்தையுமே சமாளிக்க முடியும். ஏன்னா ஒரு இறைவன் வந்து நம்மளால் தாங்கக்கூடிய அளவுக்கு தான் நமக்கு கஷ்டங்களையும் கொடுப்பாரு, அதுக்கு மேலே கொடுக்க மாட்டார். யாரால் எதை தாங்கிக்க முடியும், எதை செய்ய முடியும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரியான கஷ்டங்கள் வந்து இருக்கும். அதனால் நீங்கள் பெருசாலாம் கவலைப்படாதீங்க. சனி பகவானும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு முதல் வீட்டில் தான் இருக்க போகிறாரு. ஸோ வரக்கூடிய வாரத்தில் அலுவலகத்தில் நீங்கள் எப்போதும் செய்ய விரும்பிய ஒரு சில வேலைகளை இப்போ உங்களால் செஞ்சு முடிக்க முடியும். ஆனால் அவசரமாகவோ உற்சாகமாகவோ வந்து இருந்து ஒரு சில வேலைகளை வந்து நீங்கள் தவறாக செஞ்சுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களால் எல்லாத்தையும் வந்து சிறப்பாக செய்து முடிக்க முடியும். அதாவது எதுலேயுமே அலட்சியத்தை வந்து காட்டாதீங்க. அலட்சியம் இல்லாமல் ஒரு வேலையை ஒரு நேரத்துக்கு முன்னாடியே முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு உயர் பதவி, சம்பள உயர்வு, நிறைய வெகுமதிகள் எல்லாம் தேடி வரும். அதெல்லாம் வந்து கவனமாக இருங்க. குடும்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா திடீர்னு யாராவது விருந்தினர்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியானது கிடைக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள்லாம் விருந்தினர்கள் வீட்டில் இருக்காங்களே அப்படின்றதுக்காக அவங்களுடைய நீங்கள் நேரத்தை வந்து செலவீடு செய்துட்டு படிப்பில் வந்து கவனத்தை சிதற விட்டுறாதீங்க. ஸோ கண்டிப்பாக படிப்புக்காகவும் நீங்கள் கொஞ்சம் நேரம் வந்து ஒதுக்கியே ஆகணும். அப்போ தான் உங்களால் சிறப்பான ஒரு கல்வியில் வந்து முன்னேற்றத்தை வந்து பார்க்க முடியும். எந்த ஒரு வேலையாக இருந்தாலுமே கூட விருந்தினர்களோடு நீங்கள் அதிக நேரத்தை செலவீடு செய்தாலுமே கூட உங்களுக்குன்னு ஒரு சில நேரங்களை ஒதுக்கி படிங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எம்பெருமான் ஈசனை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவில் மீனராசி நேயர்களே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சாதகமாக இருக்குது. என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்றதையும் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதனால் இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் இருக்கக்கூடிய எல்லாருக்கூடையும் இந்த பதிவு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
மேலும் நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் எப்போதுமே ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் எல்லாராலையும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் மட்டுமே வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அதனால் தொடர்ந்து அந்த வழிபாடுகளை அந்த கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப அந்த நேரங்களை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக முன்னேற்றங்களை வந்து பார்க்க முடியுங்க. நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க, நல்லதே நடக்கும். ஈசனை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா அப்படின்ற இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மந்திரத்துக்கு இணையான ஒரு மந்திரம் கிடையவே கிடையாது. அதனால் மனசார ஈசனை வேண்டிக்கிட்டு ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது இந்த மந்திரத்தை உங்களுடைய வாயால் வந்து உச்சரித்து பாருங்கள். கண்டிப்பாக மாற்றங்கள் கிடைக்கும். நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க, நல்லதே நடக்கும்.